Welcome to HILDA'S Kitchen. இன்றைக்கி ரெசிபி எதுவும் பார்க்க போகிறதில்ல. எப்படி ஈஸியாக இறாலை நம்ம க்ளீன் பண்ணலான்றதான் பார்க்க போகிறோம். சாதாரணமாக நம்ம இறா வாங்கினா க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். உள்ளே இருக்க அந்த குடலெல்லாம் எடுக்கணும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது எப்படி ஈஸியான நம்ம மெத்தடில் முறையில் நம்ம அந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நான் வந்து அரை கிலோ வந்து இறால் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தான். இப்போது அந்த மேலே இருக்க அந்த தோல் ஓடு மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் எடுத்துடலாம். தலையை எடுத்துடலாம். அந்த தோல் இருக்குது பார்த்திங்களா, அதெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். அப்படி எடுக்கும்போதே அந்த கீழே இருக்கிற காலெல்லாம் அப்படியே கழண்டி வந்துடும். பாருங்கள், வால் வால் இருக்கிற இடத்துலையும் அப்படியே எடுத்துடலாம். அப்படியே கழண்டு வரும். எல்லாத்தையும் எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துட்ட பிறகு உள்ளே இருக்கிறது எடுக்க தான் ரொம்ப கஷ்டம். பாருங்கள், மறுபடியும் காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி எடுத்துடலாம். இப்போ உங்கள்கிட்ட டூத் பிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை டூத் பிக் இல்லைன்னா சேஃப்டி பின் எடுத்துக்கோங்க. இது எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். டூத் கீழே ஒரு லைன் வரும் கருப்பாக குடல் அது, அதை இப்படி குத்தி எடுத்தால் பாருங்கள் அழகாக வெளியே வந்துடும். பாருங்கள், அப்படி குத்தி இழுத்த உடனே கீழே லைனில் ஒரு லைன் மாதிரி வரும், மேலே ஒன்று வரும் பாருங்கள் கருப்பாக. இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு இப்படி குத்தி இப்படி இழுத்தோன்னா பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்துடுது. ரெண்டு முறை இருக்குது, சட்டு நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா இறாயும் நம்ம சீக்கிரமாக எடுத்து க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எப்போவுமே நீங்கள் இறா வாங்கி இந்த மாதிரி ஈஸியாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். Thank you.